வணக்கம்.
சிவகாசியில் இந்த பட்டாசு விபத்து இன்னைக்கு நடந்திருக்கு. இது அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கு.
ஆமாம், தொடர்ந்து அது ஒரு அது ஒரு துயர சம்பவம். உயிரிழப்பு தவிர்க்க முடியாது என்று நிலையிலே நாம் தினந்தோறும் அந்த செய்தி பார்க்கிறோம். ஆனால் உயிரிழப்பு இல்லாமல் இந்த பட்டாசை தயாரிக்கிற ஒரு காலம் கனிய வேண்டும். அதற்கு இந்த அரசு முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பு நடவடிக்கையாக முதலமைச்சர் ஸ்டாலின் விருதுநகருக்கு வருகிற போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைப்பதற்காக வருகை தருகிற போது நேரடியாக போய் பார்த்தார்கள். அது பார்த்தீங்கன்னா அது ஒரு போட்டோ ஷூட் நிகழ்ச்சியாகத்தான் இருந்தது தவிர இது எந்த பிரச்சனைக்குமே ஒரு ஒரு தீர்வு, உண்மையான தீர்வு காணுவதற்கு நினைக்கிறேன். விளம்பரம் விளம்பரம் விளம்பரம், இதில் தான் அவங்க அக்கறை செலுத்துகிறாங்க, கவனம் செலுத்துகிறாங்களே தவிர ஒரு பிரச்சனைக்கு என்ன தீர்வு பார்க்குறது செய்தி, அதை பற்றி ஆய்வு செய்வது செய்தி, ஆனால் தீர்வு கிடைக்கல. இப்போ இந்த நான்கு ஆண்டில் மட்டும் எத்தனை விபத்து விபத்து தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. விபத்தை குறைக்கலாமா இல்லையா? அது உயிரிழப்பு இல்லாமல் அதை செய்யணுமா இல்லையா? அதுதானே மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வர்றாரு முதலமைச்சர், பார்க்குறாரு, போயிடுறாரு, மக்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கல. இது மட்டும் இல்லை, எல்லாமே தமிழ்நாட்டில் இப்படி தான் இருக்குது. எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை. மின்சார கட்டணத்துக்கு போராடினா அதுக்கு தீர்வு இல்லை. சொத்து வரியை வந்து இன்றைக்கி எல்லா பேருமே கஷ்டப்படுறாங்க, சொல்ல முடியாத துயரத்தில் இருக்காங்க. ஆறு சதவீதம் ஆண்டுக்கு ஆறு சதவீதம் எப்படி கட்ட முடியும்? இது எப்படி சாத்தியப்படும்? நாங்கள் மின்சார கட்டணத்தை எடப்பாடியார் அவர்கள் அம்மா ஆட்சியில் உயர்த்தாமலே போராட்டம் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் அதிகாரத்தில் வந்ததுக்கப்புறம் எப்படி இது? உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு சொல்லி திரைப்படத்தில் சொல்கிற கதையாக தான் இது இருக்குது. உயர்த்தவே இல்லை மின்சார கட்டணத்தை. நீங்கள் என்ன பண்ணீங்க? போராட்டம் பண்ணணுங்க, ஏற்றாதே ஏற்றாதே மின்சார கட்டணத்தை. இப்போ உண்மையிலே ஏற்றி விட்டீங்க, மூணு தடவை ஏற்றி விட்டீங்களே. மாதத்துக்கு ஒரு முறை மின்சார கட்டணம் எடுக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் செய்யலை? எதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை எழுபது சதவீதம் நிறைவேற்றிட்டேன், நேற்று சொல்லியிருக்கார் தொண்ணூறு சதவீதம். என்ன நேரத்தை நிறைவேற்றுறீங்க? நான் பட்டியலிட்டு சொல்லணுமா? நூறு நாள் வேலை நூற்றம்பது நாள் உயர்த்துறேன்னீங்க, ஊதியத்தை உயர்த்துறேன்னீங்க, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஆண்டுக்கு பத்து லட்சம்னு சொன்னீங்க, ஐந்து ஆண்டுக்கு ஐம்பது லட்சம்னு சொன்னீங்க, ஆயிரம் தடுப்பணைன்னு சொன்னீங்க, அரசு ஊழியர்களுக்கு மூன்று லட்சம் வேலை வாய்ப்பு அந்த அரசு வேலைவாய்ப்பு கொடுக்கப்படும் சொன்னீங்க. அரசு ஊழியர்களை என்ன சொன்னீங்க நீங்கள்? பழைய ஓய்வூதிய திட்டத்தை தரோன்னு சொன்னீங்க, பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் பண்ணுறேன்னு சொன்னீங்க, இதுக்கு கல்வி கடனை ரத்து செய்கிறேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு எதை செஞ்சுருக்கிறீங்க சொல்லுங்கள்? கேட்டால் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிறைவேற்றிருந்தேன். இது எப்படி ஏற்றி மக்களை என்ன நினைக்கிறாரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு தெரியல. இதுக்கெல்லாம் தகுந்த பாடம். அதுக்காக தான் நாங்கள் இப்போ கிளைக்கழகத்தை ஒவ்வொரு பகுதி வாரியாக இன்றைக்கி வந்து இந்த உசிலம்பட்டி தொகுதி, சோழவந்தான் தொகுதி, திருமங்கலம் தொகுதி பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் தலைவர் பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை மாபெரும் மக்கள் இயக்கத்தை துவங்குற போது பிறந்த கை குழந்தை ஆறு மாத குழந்தையாக இருக்கிற போது முதல் வெற்றி.
இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் அதில் இந்த மூன்று தொகுதி வந்து நம்முடைய உசிலம்பட்டி, நம்முடைய சோழம் தான் நம்ம திருமங்கலம். அதில் இன்றைக்கி நாங்கள் களப்பணியை நேரில் பார்க்குறோம். இங்கே ஒன்றிய செயலாளர் செல்லம்பட்டியில் தம்பி ராஜாவுடைய தலைமையில் இங்கே கருப்பை அண்ணன், சிவன் அண்ணன், ஐயர் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. நம்முடைய அமைப்பு செயலாளர் நம்முடைய அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன், நம்முடைய ஐயா முன்னாள் அமைச்சர் துரைராஜா அவருடைய தவப்புதவர் என் அருமை சகோதரர் துரை தன்ராஜ் அவர்கள், மற்றும் நம்முடைய மாணவரணி செயலாளர் மற்றும் நம்முடைய சார்பணி செயலாளர்கள், மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் எல்லோருமே இங்கே இருந்து ஜெயராமன் உள்ளிட்ட திருப்பதி உள்ளிட்ட பெருமாள் உள்ளிட்ட எல்லோருமே நேரடியாக போகிறோம். அந்த ஒன்பது பேர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வர்றாங்க. இது புது ரத்தம் பாய்ச்சுகின்ற வகையில் ஒரு புதிய நம்பிக்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்கின்ற வகையில் இது வந்து ஆரம் ஆடம்பரம் இல்லாமல், ஆரவாரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடித்தளத்தை உருவாக்கி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை தலைமையிலே அம்மாவின் அரசு, புரட்சி தலைவர் அரசு மலர்வதற்கான அடித்தளத்தை அமைக்கின்ற இந்த பணி.
இப்போ சசிகலா அம்மாவை பிறந்த நாள் முன்னிட்டு இங்கே மூடிங்க.
வருவீங்களா கடைசி?
எதிர்க்கட்சி துணைத் தலைவர் முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்களின் ஆலோசனையின் பேரில்
சகோதரர் ரவிக்குமார் அவர்களும் சகோதரர் மாயழகன் அவர்களும் உங்ககிட்ட பேசினாலும் பேசுவார், யாருக்கிட்ட பேசுறாரு எப்ப பேசுறாரு நமக்கு தெரியாது. இந்த முழு விவரத்தையும் அவர்கிட்ட நம்ம அனுப்பினோம்னா நம்ம முதலமைச்சராக எடப்பாடி அவர்கள் உங்ககிட்ட செயல் நிறைவு என்கிற அந்த உள்ள சுத்தியோடு பணியாற்றுகிற தம்பி ராஜா அவருடைய சீரிய தலைமையில
ஆலோசனை வழங்க நமது மாவட்ட கழக செயலாளரும் நமது அரசியல் ஆசன் அண்ணன் ஐயா அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியிலே அறுபத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட பாகத்திலே கிளை கழகம் அமைப்பதற்கு வேற எந்த பணியும் இல்லை. மற்றதெல்லாம் நம்ம கிளைக்கழக செயலாளர்கள் அவங்க கருப்புல இருந்து அண்ணன் இருந்து எல்லாம் பார்த்துக்குவாங்க, அவங்க அனுபவம் வாய்ந்தவங்க. ஏனென்றால் இந்த உசிலம்பட்டி.